அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸ்ஸஹபிஹி அஜ்மாயின். அம்மா பாத். Welcome back to Tamil Islamic guidance. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மறக்காமல் கமெண்ட்டில் அல்ஹம்துலில்லான்னு சொல்லுங்கள். இன்னும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களை சேர்ந்தவங்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த ஒரு வீடியோக்கு லைக் கொடுங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒரு லைக் இந்த வீடியோ மற்றவங்களுக்கு போய் எடுத்து காமிக்கும். நீங்கள் பார்த்து பயனடைஞ்ச மாதிரி அவங்களும் பார்த்து பயனடையலாம், அமல் செய்யலாம். அந்த நன்மையும் உங்களுக்கு தான் கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நல்லா இருக்கீங்களா அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு கேட்டால் மறக்காமல் கமெண்ட்டில் அல்ஹம்துலில்லான்னு சொல்லுங்கள். போன வீடியோவில் நிறைய பேர் அல்ஹம்துலில்லான்னு சொல்லியிருந்தீங்க, துவாவுக்காக வேண்டியிருந்தீங்க. இன்ஷா அல்லாஹ் யார் யாரெல்லாம் மன கஷ்டத்தில் இருந்தும் கவலையில் இருந்தும் அல்ஹம்துலில்லான்னு அல்லாஹ்வை புகழ்ந்து சொன்னீங்களோ அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையை செழிப்பாக்கி பரக்கத்தாக்கி சிறப்பாக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன்னு கூறிடுங்க இன்ஷா அல்லாஹ். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அல்லாஹ்விற்கு விருப்பமான ரொம்ப ரொம்ப விருப்பமான ஒரு 2 திக்ருகளை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அந்த திக்ருகளே நமக்கு தேவையான அனைத்திற்குமே போதுமானதாக இருக்கும். அவ்வளவு சிறப்புமிக்க திக்ராக இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பல்வேறு அறிவிப்புகளை அறிவித்து கொடுத்துருக்காங்க. 2 திக்ரை விட இன்னும் சொல்லப்போனால் 4 திக்ருகள்னே சொல்லலாம். அல்லாஹுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான ஒரு திக்ர். இன்னும் சொல்லப்போனால் இதை ஓதுவதனால அல்லாஹத்தால மகிழ்ச்சி அடைகிறான். நம்முடைய வாழ்க்கையே அல்லாஹத்தால சந்தோஷமான நிலைக்கு கொண்டு வருவான். கடன் இருந்தால் அந்த கடன் அடையும், லோன் இருந்தால் அந்த Loan adaium, நம்முடைய வீட்டில் அல்லாஹத்தால பரக்கத்தை ஏற்படுத்தி கொடுப்பான். இதை ஓதி நம்ம துஆ செய்து அல்லாஹ்விடத்தில் கையேந்தினோன்னா உடனே அல்லாஹத்தால நிறைவேற்றி கொடுப்பான். அந்த அளவுக்கு சிறப்பு கொண்டது. நீங்கள் கேட்டிங்கனாலே இந்த அளவுக்கு சிறப்பு இருக்கான்னு சொல்லிட்டு நம்மளே ஆச்சரியப்படுவோம். அவ்வளவு சிறப்புகள் இருக்கும். இவ்வளவு பெரிய சிறப்புகள் இந்த சின்ன திக்ருகளுக்குன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ இந்த 2 திக்ருகளையும் ஓதுவதன் மூலமாக இரு உலகத்திற்குமே தேவையான அனைத்தையுமே அல்லாஹ்விடம் பெற்றுக்கொள்ளலாம். அவ்வளவு பாக்கியமிக்கதாக இருக்கிறது இன்ஷா அல்லாஹ். இதை ஓதிட்டு நம்ம துவா கேட்டோம் அப்படின்னா அல்லாஹ் தஆலா அதை மறுக்காமல் அப்படியே கபூல் செய்கிறான்னு நம்ம அறிவிப்புகள்லேயே வந்திருக்கிறது. ரொம்ப சிறப்பான திக்கரை தான் இன்ஷா அல்லாஹ் பார்க்க போகிறோம். தொடர்ந்து வீடியோ போட்டுருக்கோம். இன்னும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அறிவிப்புகள்லேயே பார்க்க முடியுது, ஒரு மனிதன் சாகக்கூடிய நேரத்தில் சக்கராத்துடைய நிலையில் அவர்களை நோக்கி மலக்குல் மௌத் வரும்போது நான் நல்ல அமல் செய்ய வேண்டுன்னு அந்த நேரத்தை கேட்குறாங்கன்னு சொன்னாலே அது பாவியாகத்தான் இருக்கிறாங்க. வாழக்கூடிய நாளில் நல்ல அமல் செய்யலைன்னு சொல்லிட்டு அந்த சக்கராத்துடைய நிலையில் அங்கே நாங்கள் சதக்கா செய்யணும், அங்கே ஜக்காத்து நான் செய்யணும்னு சொல்லிட்டு கேட்குறாங்களே அந்த நேரத்தில், அதுவும் பாவியாகத்தான் இருப்பாங்கன்னு அறிவிப்புகளில் வருது. அதே போல் அந்த சக்கராத்துடைய நிலையில் நான் பாவ மன்னிப்பு கொஞ்சம் கேட்கிறேன்னு சொல்லிட்டு அந்த வாய்ப்பு கொடுங்களேன்னு கேட்கும்போது அவங்களும் பாவியாகிறதுக்கான அடையாளமாக இருக்குன்னு அறிவிப்புகளை நம்ம பார்க்க முடிகிறது. சஹாபாக்கள் வாழும்போதே அவங்களுக்கு இருந்த கவலை, ஒரு பெரிய கவலை என்ன தெரியுமா? சுவாலிகான மௌத்தை நம்ம பெறணும். இந்த மௌத்துடைய நேரத்தில் நல்லமல் செய்வதற்கோ சதக்கா செய்வதற்கோ எந்த வாய்ப்புமே மலக்குல் மௌத்திடம் நம்ம கேட்டு கொள்ளக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த சாலிகான வாழ்க்கையில் அதிக நன்மை கொண்ட அமலை நம்ம வாழும்போதே செய்யணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுவாங்க. யாரு? சஹாபாக்கள். அதில் ஏழை சஹாபாக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்கள்கிட்ட கேட்குறாங்க, எங்களுக்கு முன்னாடி செல்வந்தராக சஹாபாக்கள் தானே இருப்பாங்க, சொர்க்கத்தில் எங்களுக்கு முன்னாடி செல்வந்தானான சஹாபாக்கள் தானே இருப்பாங்க, நாங்கள் ஏழையான சஹாபாக்கள், நாங்கள் அதற்கு பின்னாடி தானே இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சஹாபாக்கள் கேட்குறாங்க. சஹாபாக்கள் மீண்டும் சொல்கிறாங்க, ஏழைகளாக நாங்களும் தொழுகிறோம், அவங்களும் தொழுகிறாங்க, நாங்களும் நோன்பு வைக்கிறோம், அவங்களும் நோன்பு வைக்கிறாங்க, நாங்களும் நல்லமல் செய்கிறோம், செல்வந்தான சஹாபாக்கள் அவங்களும் நல்லமல் தானே செய்கிறாங்க. அப்போ ஏழையாக இருக்கனால எங்களால் சதக்கா கொடுக்க முடியலை, ஆனால் செல்வந்தராக அவங்க அதிகம் சதக்கா கொடுக்குறாங்க, அது மலையளவு அவங்களுக்கு நன்மையாக இருக்கும். மறுமையில் நன்மை அதிகமானவங்களுக்கு தானே உயர்ந்த அந்தஸ்து, செல்வந்தனான சஹாபாக்களுக்கு தானே முதல் அந்தஸ்து கிடைக்கும்னு சொல்லிட்டு அவங்க தானே முதல் சொர்க்கத்தில் போவாங்கன்னு சொல்லிட்டு அதோட படிகரங்களும் அவங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லிட்டு கவலையோடு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்குறாங்க. இப்படியும் ஒரு கவலையோடு இருக்கிறாங்க பாருங்க, இதற்காக கவலைப்படுறாங்க. வாழும்போதே மறுமையை பற்றி யோசித்து சொல்கிறாங்க. நம்ம இந்த மாதிரி இருக்கோமா? சிந்தித்து பாருங்க. அதுதான் உயர்வாக நினைக்கிறாங்க மறுமையை பற்றி. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பதிலளிக்கிறாங்க, நீங்களும் சதக்கா செய்யலாம், அதிகமான சதக்கா நீங்களும் செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது, உங்களால் முடியும் கண்டிப்பாக. நீங்கள் இந்த ஒரு வார்த்தையை ஓதுங்க, சுபஹானல்லான்னு ஓதுங்க, அது சதக்கா செய்த நன்மையாகும். அல்ஹம்துலில்லான்னு ஓதுங்க, சதக்கா செய்த நன்மையாகும். அல்லாஹ் அக்பர்னு ஓதுங்க, சதக்கா செய்த நன்மையாகும். லா இலாஹ இல்லல்லான்னு ஓதுங்க, இதுவும் சதக்கா செய்த நன்மையாகும்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த திக்ருகள் நம்ம செய்யும்போது சதக்கா செய்த நன்மை நமக்கு கிடைக்குது. அது மட்டும் இல்லாமல் பணத்தை கொண்டு சதக்கா செய்கிறத விட நீங்கள் திக்ரை கொண்டு சதக்கா செய்கிறீங்க இல்லையா, அதுதான் பெரியது என்று சொல்கிறாங்க. காசாக செய்யக்கூடிய சதக்காவை விட உங்களுக்கு அல்லாஹ் உயர்ந்த அந்தஸ்தை கொடுப்பான். உலகத்தில் உள்ளவர்களை விட நீங்கள் தான் அதிக சதக்கா செய்த நன்மை பெறுவீர்கள்னு சொல்கிறாங்க. அல்லாஹ் அக்பர், மாஷா அல்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, நம்ம காசாக செய்கிற சதக்காவை விட திக்ராக நம்ம வாயால் சொல்கிறோம் இல்லையா, அதுதான் உயர்ந்ததும் உயர்ந்த அந்தஸ்தை பெறக்கூடியதும் சொல்கிறாங்க. அல்லாஹ் அக்பர், எவ்வளவு சிறப்பானதாக இருக்குன்றதை யோசிச்சு பாருங்க. ஆனால் சதக்கா நிறைய பண்ணணும்னு ஆசை நமக்கு இருக்கும், ஆனால் கையில் காசு இருக்காது. சாப்பாடு வாங்கி தரணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நேர்ந்துக்குவோம், இந்த நேர்ச்சியாக இருப்போம். ஆனாலும் நம்மக்கிட்ட காசு இருக்காது. இன்னும் சொல்லப்போனால் நம்ம இந்த மாதிரியெல்லாம் தர்மம் செய்யணும், இவங்களுக்கு நம்ம அள்ளி அள்ளி கொடுக்கணும். ஆனால் அல்லாஹால நம்மிடத்துல காசை கொடுக்கல, நமக்கு சதக்கா நம்மளால் செய்ய முடியலைன்னு கவலைப்படுறவங்க இன்ஷா அல்லாஹ் கவலையே படாதீங்க. அல்லாஹால இந்த ஒரு திக்ரை நமக்கு கொடுத்துருக்கிறான். மற்றவங்களுக்கு உதவிய நன்மை தரும் இந்த ஒரு திக்ரு சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ். இந்த திக்ரு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்லிக் கொடுத்த திக்ர். இதனுடைய சிறப்பை சொல்கிறாங்க அல்லாஹ் அக்பர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதனுடைய சிறப்பை பார்த்தீங்கன்னா நீங்களே வியந்த போகிற அளவுக்கு அல்லாஹ் தஆலா அவ்வளவு சிறப்பை கொடுத்துருக்கான். மொதல் விஷயம், பூமியில் அல்லாஹ் சுபஹானஹு தஆலாவிற்கு இந்த உலகத்தில் பிடித்த ஒரு இடம்னு பார்த்தீங்கன்னா பள்ளிவாசல் தான். அதே போல தான் அல்லாஹ்விற்கு மிக மிக பிடித்த வார்த்தை சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ். இந்த ஒரு வார்த்தையாகனு சொல்கிறாங்க. எவ்வளவு விருப்பமானதாக இருக்குன்றதை பாருங்கள். அல்லாஹுக்கு ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒவ்வொன்று உயர்ந்த சிறப்பு இருக்குது. இன்ஷா அல்லாஹ் எப்பெல்லாம் நம்ம சதக்கா செய்யணும்னு ஆசைப்படுறோமோ கண்டிப்பாக இதெல்லாம் நீங்கள் ஓதுங்க. ஒரு முறை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவங்க மரத்தை நட்டுட்டு இருக்காங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பார்த்துட்டு என்ன செய்கிறீங்கன்னு கேட்கும்போது அப்போ அபூ ஹுரைரா அவங்க சொல்கிறாங்க, மரத்தை நட்டுக்கிட்டு இருக்கேன்னு சொல்கிறாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ் இந்த கலிமாவை சொல்லுங்கள், சொர்க்கத்தில் ஒரு மரத்தை அல்லாஹ் தஆலா உங்களுக்காக நட்டு வைப்பான்னு சொல்கிறாங்க. மாஷா அல்லாஹ். இதுக்கு மேலே ஒரு சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இதை ஒரு முறை ஓதும் போது எல்லாரையும் விட உயர்ந்த தரஜாக்குள் அல்லாஹுவின் விருப்பமானதும் அல்லாஹ் தேர்ந்தெடுத்த திக்ரும் என்றும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா, சூரியன் உதயமாகும் இந்த பூமியை விட அல்லாஹுக்கு இந்த திக்ரு ஓதுவது மிகவும் விருப்பமானதுன்னு சொல்கிறாங்க. இதனுடைய சிறப்பை இன்ஷால்லா நீங்கள் புரிந்து கொள்ளணும். இன்னும் எல்லாத்துக்கும் மேலே ஒரு உச்சக்கட்ட ஒரு உயர்ந்த சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குர்ஆன் ஓதணும் அப்படின்னா ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒவ்வொரு நன்மை இருக்கும். அதே போலத்தான் இந்த சுபஹானல்லான்னு நம்ம ஓதும்போது ஒவ்வொரு எழுத்துக்கும் 10 10 நன்மை அல்லாஹ் தஆலா கொடுக்குறான்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. கடல் நுரையளவு பாவங்கள் இருந்தாலும் மன்னிக்கப்படுதுன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. நம்ம இன்னொரு திக்ரே பார்த்துருப்போம், சுபஹானல்லாஹி பிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அலீமி. இது ஓதுனாலும் நமக்கு உடம்பு சரியாகும். இன்னும் சொல்ல போனால் கடல் நுரையளவு பாவங்கள் மன்னிக்கப்படும். இதெல்லாம் கேட்டிருக்கோம். ஆனால் இந்த திக்ரை விட அதிக சிறப்புகளை கொண்டது இந்த சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ். ஒவ்வொரு எழுத்துக்கும் அவ்வளவு சிறப்புகளை அல்லாஹ் தஆலா இந்த ஒரு திக்ருக்கு கொடுத்துருக்கான். அது மட்டும் இல்லாமல் இன்னும் சொல்ல போனால் உடம்பு சரியில்லாமல் போயிருச்சு, தொழுகை இல்லாத நிலைமை, ஒரு முடியாத நிலைமை அப்படின்ற பட்சத்துக்கு இதை ஓதணும் அப்படின்னா அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா எவ்வளோ பெரிய நன்மை கொடுக்குறான்னு தெரியுமா? 100 முறை சுபஹானல்லான்னு நம்ம ஓதும்போது 100 அடிமைகளை உரிமை விட்ட நன்மை அல்லாஹ் தஆலா எழுதுகிறான். நம்ம சுபஹானல்லான்னு ஓதும்போதே, அல்ஹம்துலில்லான்னு ஓதும்போது 100 குதிரைகளை அல்லாஹ்வின் பாதையில் விட்ட நன்மை அல்லாஹ் தஆலா கொடுக்குறான். அல்லாஹு அக்பர் 100 முறை ஓதும்போது வானம் பூமிக்கிடையே நிரம்பக்கூடிய அளவுக்கு அல்லாஹ் தஆலா நன்மையை கொடுக்குறான். லா இலாஹ இல்லல்லாஹ் 100 முறை ஓதும்போது 100 ஒட்டகம் குர்பானி கொடுத்த நன்மை அல்லாஹ் தஆலா கொடுக்குறான். எவ்வளவு சிறப்பு மிக்க திக்ராக இருக்குது, எவ்வளவு சிறப்பு இருக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். நிறைய பேர் இதனுடைய சிறப்பை உணராமல் ஓதுவோம். ஆனால் இன்னும் சொல்லப்போனால் கொஞ்சம் ஓதுவோம், அப்புறமேட்டு கொஞ்ச நாளில் விட்டுருவோம். ஆனால் இதனுடைய சிறப்பை நம்ம உணர்ந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், வாழ்க்கையில் இதை மட்டும் விடவே மாட்டோம். மற்ற எல்லா திக்ரையும் விட இதை அதிகப்படுத்தி ஓடுவோம். அந்த அளவுக்கு சிறப்புகளை கொண்டதாக இருக்குது. ஒவ்வொரு தடவையும் சரி நம்மளை ஈமானை புதுப்பிக்க அளவுக்கு அந்தஸ்தை உணர்த்து தரக்கூடிய ஒரு திக்ராக இருக்குது. இன்ஷா அல்லாஹ் நம்ம சதக்கா செய்ய காசால முடியாதுனாலும் இந்த திக்ரின் மூலமாக அல்லாஹ் தஆலா சதக்கா செய்த நன்மையை கொடுக்குறான். வாயால் சொல்ல முடியாது, இதனுடைய சிறப்பை உணர்ந்துட்டோம். அவ்வளவு நன்மை இருக்குது சதக்கா செய்த நன்மை. இன்னும் சொல்லப்போனால் வானம் பூமிக்கிடையே நிரப்பப்பட்ட அந்த நன்மை கிடைக்குது, சொர்க்கத்தில் உயர்ந்த அந்தஸ்து கிடைக்குது, மரம் நடப்படுகிறது, அடிமையை உரிமை விட்ட நன்மை கிடைக்குது, ஒட்டகத்தை குர்பானை கொடுத்த நன்மை. இப்போ இவ்வளவு நன்மை இந்த ஒரு சின்ன வார்த்தைக்கு இருக்குது. அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த பெரிய சிறப்புகள் இந்த சின்ன திக்ருக்கு இருக்கான்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே சொல்லியிருக்காங்கன்னு நம்ம யோசிச்சு பார்ப்போம். அந்த அளவுக்கு சிறப்பிற்குரிய ஒரு திக்கராக இருக்குது இன்ஷால்லா. இதை உணர்ந்து ஓதுங்க. காலையிலும் சரி, மாலையிலும் சரி, இரவுலையும் சரி, உங்களால் முடிஞ்ச அளவு 100 முறை ஓதுங்க. இதுவும் முடியாட்டினா ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் இன்ஷா அல்லாஹ் 10 முறை நீங்கள் ஓதுங்க. ஓதும்போது கவனிக்க வேண்டிய விஷயம், அல்லாஹ் நம்மை பார்க்கிறான்னு உணர்ந்து ஓதுங்க. அல்ஹம்துலில்லாஹ் ரப்பில் ஆலமீன், அல்லாஹை புகழ்ந்து நபி மீது சலவாத்து ஒரு 10 முறை ஓதிருங்க. சலவாத்து ஓதிட்டு இன்ஷா அல்லாஹ் இந்த திக்ரை ஓத தொடங்குங்க. அல்லாஹ்வை புகழ்ந்து நம்ம இதை ஓதுறோம். அது மட்டும் இல்லாமல் உணர்ந்து நீங்கள் இன்ஷால்லா ஓதுங்க. சுபஹானல்லாஹ், அல்லாஹ் மிக பரிசுத்தமானவன். வல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹுக்கே உரியது. அல்லாஹு அக்பர், அல்லாஹ் மிக பெரியவன். லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்ற பொருள் உணர்ந்து இன்ஷா அல்லாஹ் ஓதுங்க. இதை ஓதிட்டு நீங்கள் பாருங்க, நீங்கள் கவலையில் இருக்கும்போது இதை ஓதும்போது அல்லாஹத்தாலா உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுப்பான், ஒரு விதமான நிம்மதி அல்லாஹத்தாலா கொடுப்பான். எதையோ நம்ம எதையோ நம்ம வந்து சாதிச்சிட்டோம் அப்படின்ற அளவுக்கு அல்லாஹால அந்த அளவுக்கு ஒரு நன்மையான விஷயம், ஒரு சந்தோஷமானது அல்லாஹால கொடுப்பான் நம்முடைய வாழ்க்கையில். கண்டிப்பாக ஓதி பாருங்கள், நான் உணர்ந்து சொல்கிறேன். இன்ஷால்லா இதை ஓதிட்டு மட்டும் பாருங்கள். எனக்கு சொல்லும் போதே கூசுது, அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு திக்ரு. இன்ஷால்லா ஓதி பாருங்கள். நீங்கள் கவலையில் இருக்கும்போது இதை 10 முறை ஓதுங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, இதை 10 முறை ஓதிவிட்டு அல்லாஹ்விடத்தில் கேட்கும்போது நிச்சயம் அந்த துவா மறுக்கப்படாமல் கபூலாகும்னு வந்திருக்கு. அதனால இன்ஷா அல்லாஹ் எந்த ஒரு தேவையாக இருந்தாலும் சரி, கடனுக்காக இருந்தாலும் சரி, நோய்க்காக இருந்தாலும் சரி, பணத்துக்காக இருந்தாலும் சரி, குழந்தைக்காக வேண்டியும் சரி, வீட்டில் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லாஹுவை புகழ்ந்து மொத விஷயம் நபி மீது செலவாத்து ஒரு 11 முறை இன்ஷா அல்லாஹ் ஓதுங்க. ஓதிட்டு இந்த திக்ரை முடிஞ்ச அளவு 100 முறை ஓதுங்க. அப்படி முடியாதவங்க 10 முறையாவது ஓதுங்க. ஓதிட்டு இறுதியாக நபி மீது செலவாத் 11 முறை ஓதிட்டு அல்லாஹ்விடத்துல கேளுங்க. எந்த தேவையாக இருந்தாலும் கடன் லோன் அடையிறதுக்காக வேண்டி ஓதுங்க, அல்லாஹால அந்த லோனை அடைய வைப்பான். கடனுக்காக ஓதுங்களா, அந்த கடனை அல்லாஹால தீர்த்து வைப்பான். நோய்க்காக ஓதுறீங்களா, அல்லாஹால உங்களுடைய நோய் உடல் ஆரோக்கியத்தை கொடுப்பான். நீங்கள் கவலைக்காக ஓதுறீங்களா, அல்லாஹால மன நிம்மதி சந்தோஷத்தை கொடுப்பான். உங்களுடைய வாழ்க்கையை அல்லாஹால சிறப்பாக மாற்றி வைப்பான். இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய விதியை மாற்றி தரக்கூடிய அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு திக்ரு தான் இன்ஷா அல்லாஹ். கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் எல்லா நாட்களிலுமே ஓதுங்க, அவ்வளவு சிறப்பு இருக்குது. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த ஒரு வீடியோக்கு லைக் கொடுங்க. உங்களை சேர்ந்தவங்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் பயன்பெற மாதிரி நிறைய வீடியோக்கள் நம்முடைய சேனலில் போட்டு கொண்டு வரோம். அதற்காக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா இதை நாம் தினந்தோறும் ஓதி அல்லாஹ்வின் அன்பையும் அருளையும் பெற்று இம்மையிலும் மறுமையிலும் நம் அனைவரும் வெற்றி பெற அல்லாஹ் கிருபை செய்வானாக. ஆமீன் ஆமீன் கூறுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.